Samsung நிறுவனத்தின் புத்தம் புதிய வெளியீடு கேலக்ஸி ஃபோல்ட் 6. கம்ப்யூட்டர் போல பவர் உங்கள் பாக்கெட்டில் என சவால் விடும் இதன் விலை US$1900க்கும் மேலே. இந்த விலைக்கு இதுல அப்படி என்னதான் இருக்கு? சற்றே அலசி பாப்போம் வாங்க. Samsung நிறுவனம் 2019ல தான் முதன் முதலில் Samsung ஃபோல்ட் அறிமுகம் செய்தது. அப்போது நாம எல்லோரும் இந்த புதிய ஐடியா ஒர்க் அவுட் ஆகி ஒரு பெரிய மாற்றம் வர, இது ஒரு கம்ப்யூட்டர் போல செயல்பட இன்னும் 5 முதல் 7 வருடங்கள் ஆகும் என நினைத்தோம். Samsung நிறுவனம் தனது விடா முயற்சியுடன் தொடர்ந்து முன்னேறி இப்போது Samsung ஃபோல்ட் 6 வந்துள்ளதை பார்க்கும்போது அவர்கள் 5 வருடங்களில் சாதித்துவிட்டனரா என கேட்க தோன்றுகிறது. ஃபோல்ட் 6 மாடல் ஆறாவது ஜெனரேஷன் ஆகும். இதன் எடை வெறும் 239 கிராம்ஸ் மட்டுமே. இது ஐபோன் 14 ப்ரோ மேக்ஸ் எடை போல. எனவே கையில் பிடிக்கக்கூடிய அளவே. இதன் திக்னஸும் சற்றே குறைக்கப்பட்டுள்ளது. கவர் டிஸ்பிளே 16 சென்டிமீட்டர் என பெரிதாக்கப்பட்டுள்ளது. பிரைட்னஸ் 2317 நிட்ஸ் என ஒன்பிளஸ் ஓபன் மற்றும் கூகுள் பிக்சல் ஃபோல்ட் இவற்றை விட சிறப்பாக உள்ளது. டிஸ்பிளே கலர் அட்டகாசமாக உள்ளது. இந்த மாடல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரிசையில் பல பல புதிய ஆப்ஸ் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஸ்கெட்ச் டு இமேஜ் என அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த அப்ளிகேஷன் பலரையும் ஈர்க்கும் என சொல்லலாம். நாம் ஒரு படத்தினை ஜஸ்ட் வரைந்தால் அது ஜெனரேட்டிவ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக அழகான வாட்டர் கலர், ஸ்கெட்ச் அல்லது கார்ட்டூன் என நொடிகளில் மாற்றப்படுகிறது. எந்த ஒரு போட்டோவையும் கார்ட்டூன் வடிவில் எளிதில் மாற்றலாம். மீட்டிங் நோட்ஸ் உடனுக்குடன் வாய்ஸ் டு டெக்ஸ்ட் என எடுப்பதுடன் அழகான சம்மரி கிடைக்கிறது. கூகுள் ஜெமினி இணைக்கப்பட்டுள்ளது. உச்சகட்டமாக அசத்தும் வகையில் இன்டர்பிரட்டர் என்று ஒரு புதிய வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. நாம பாஷை தெரியாத ஒருவரிடம் பேசும்போது படற கஷ்டம் எல்லோருக்கும் தெரிந்ததே. இந்த இன்டர்பிரட்டர் நாம் அப்படி ஒருவரிடம் நம் பாஷையில் பேசும்போது அவருக்கு அவர் பாஷையிலே உடனுக்குடன் சென்று சேருகிறது. அவர் பேசுவது நம் பாஷையில் நம்மிடம் வருகிறது. இனி பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்ப்போம். ஸ்னாப்டிராகன் 8 GEN 3 chip சொல்லவே தேவை இல்லை. 12 ஜிகாபைட் மெமரி வேறு. ஒரே சமயத்துல மல்டிபிள் அப்ளிகேஷன்ஸ், கேம்ஸ் விளையாட.
டிராவல் போது ஆஃபீஸ் வேலை செய்ய, சினிமா பார்க்க, நெட் பிரவுஸ் செய்ய எல்லாமே சூப்பர். ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் கீக்பெஞ்ச் டெஸ்டில் சிங்கிள் கோர் 2172, மல்டிகோர் 6901 என தூள் கிளப்புகிறது. 4400 mAh battery 11 hours தாண்டி வருகிறது. இது அல்ட்ரா S24 14 மணி நேரத்தை விட குறைவே. சார்ஜ் 25 வாட்ஸ் மட்டுமே. ஏன் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னமும் சப்போர்ட் செய்யாமல் இருக்கிறது Samsung? கேமரா குட், ஆனால் பெரிதாக மாற்றம் இல்லை. முடிவா என்ன சொல்லலாம்ங்க? 5 வருடமா இந்த ஃபோல்ட் மார்க்கெட்ல இருந்தாலும் இதன் ஷேர் 1.5% மட்டுமே. எனக்கு போன் மற்றும் டேப்லெட், அதோடு ஒரு நல்ல லேப்டாப் இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு போன் வடிவில் கிடைக்க வேண்டும் என ஆர்வம் உள்ளவர்களுக்கு, இந்த விலையை கொடுக்க முடிந்தவர்களுக்கு இது ஒரு நல்ல மாடல்தான். சந்தேகம் இல்லை. மற்றவர்களுக்கு வரும் காலங்களில் இன்னும் நிறைய மாடல் ஒன்பிளஸ் மற்றும் கூகுள் போன்ற நிறுவனங்களிலிருந்து வர இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நேயர்களே. இதுபோல பல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்த்திட நம்ம Kathiravan Tamizh Isai சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.